ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அசத்தலான கவர்மெண்ட் ஸ்கீம் தான் பார்க்க போகிறீங்க. FD-யை விட அதிக வட்டி தரும் 5 அரசு சேமிப்பு திட்டங்கள் என்னென்ன என்றதை பார்க்க போகிறீங்க. மத்திய அரசாங்கம் ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட அதிகமான வட்டி தரக்கூடிய 5 சேமிப்பு திட்டங்கள் என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறு சேமிப்பு திட்டங்கள் வருமானம் வாங்கி அவ்வப்போது வங்கிகளில் FD மீதான வட்டி விகிதத்தை குறைத்து வருகின்றன. இத்தகைய சூழ்நிலையில் இடர் இல்லாத முதலீட்டை தேடுபவர்களுக்கு அஞ்சல் அலுவலக அரசு திட்டங்கள் சிறந்த வாய்ப்பாக உள்ளன. அந்த அரசு திட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அஞ்சல் அலுவலகத்தில் மூத்த குடிமக்களுக்கு சேமிப்பு திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 8.2 வட்டி வழங்கப்படுகிறது. இந்த குறைந்தபட்சம் 1000 மற்றும் அதிகபட்சம் 30 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். வருமான வரி சட்டத்தின் பிரிவு 80C கீழ் வரி சலுகை கிடைக்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மாத வருமான திட்டம், மந்த்லி இன்கம் ஸ்கீம் சொல்லிட்டு பெரும்பாலான வங்கிகள் நிலையான வைப்பு தொகை FD 6.5 முதல் 7% வரை வட்டி வழங்கும் நிலையில் அஞ்சல் அலுவலகம் மாத வருமான திட்டம் மந்த்லி இன்கம் ஸ்கீம் ஆண்டுக்கு 7.4 வட்டி அளிக்கிறது. எனவே இத்திட்டம் FDயை விட அதிக வட்டி அதுக்கப்புறம் கிசான் விகாஸ் பத்ரா அப்படின்னு சொல்லிட்டு கிசான் விகாஸ் பத்ரா திட்டத்தில் ஆண்டுக்கு 7.5% வட்டி கிடைக்கிறது. இதில் 115 மாதங்கள், அதாவது 9.5 ஆண்டுகள் பணம் இரட்டிப்பாகும். இடரில்லாத வருமானத்தை எதிர்பார்க்கும் இது ஒரு சிறந்த திட்டமாக இருக்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் சேவிங் ஸ்கீம் சர்டிஃபிகேட் சொல்லிட்டு NSC அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு 7.7% வட்டி கிடைக்கிறது. இதில் குறைந்தபட்ச வைப்பு தொகை 1000 மற்றும் அதிகபட்ச வைப்பு வரம்பு எதுவும் இல்லை. இத்திட்டத்தில் வரி சலுகையும் உண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. மகிளா சம்மன் சேவிங் சர்டிஃபிகேட் MSSC சொல்லுவாங்க. இத்திட்டத்தின் அரசு தற்போது ஆண்டுக்கு 7.5% வட்டி வழங்குகிறது. இருப்பினும் இத்திட்டத்தில் வரி சலுகை இல்லை. வட்டி வருமானத்திற்கு வருமான வரி விதிக்கப்படும் சொல்லி கொடுக்க வழங்கப்படும் வருமான வரி, அதாவது வட்டிக்கு வருமான வரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பெண்களால் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சூப்பரான ஸ்கீமு. பெண்கள் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ண முடியும். மகிழா சம்மன் சேவிங் ஸ்கீம் சர்டிஃபிகேட்டில் 7.5% Interest ரேட்டில் கொடுக்குறாங்க. இந்த 5 பெஸ்ட்டு சேவிங் ஸ்கீமில் எந்த சேவிங் ஸ்கீம் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கான டீட்டெயில் முழுமையான ரிப்போர்ட்டை உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி கொடுத்துறோம். இந்த 5 சேவிங் ஸ்கீமை பற்றி டீட்டெயில்டான ரிப்போர்ட் வந்து நம்ம பகுதியிலே உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு கேட்டு உங்களுக்கு டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.